எதுக்கு ஸ்கூலுக்கு வரல?
ஸ்கூலுக்கு வர மாட்டேன்.
ஸ்கூலுக்கு வர மாட்டியா? அப்புறம் ஏன் இன்னைக்கு வந்த?
அம்மா அது வேணாம்.
இன்னைக்கு ஏன் ஸ்கூலுக்கு வந்த?
நம்ம அது வேணாம்.
நான் சரி கூட்டு போறேன் அம்மா கிட்ட. கண்ணத்தோட
அப்பா எனக்கு வேணாம்.
ஸ்கூல் விட்டுட்டு போயிட்டாரா? சரி சரி, அப்பாவை நம்ம சொல்லலாம். இனிமேல் பாப்பாவை ஸ்கூல்ல இருந்து விடாதீங்க, வீட்டிலே வச்சுக்கோங்கன்னு சொல்லிடலாமா? நீ வீட்டில இருந்து என்ன பண்ணுவ?
வீட்டில் வந்து சாப்பாடு சாப்பிட மாட்டேன்.
வீட்டில இருந்தா சாப்பாடு சாப்பிட மாட்டியா? இனிமேல் வீட்டில் சாப்பாடு சாப்பிட தான் உன்னை வீட்டிலே வச்சுப்பாங்க, சரியா? அப்புறம் என்ன பண்ணுவ வீட்டில் இருந்தா?
மீன் எனக்கு சாப்பாடு கொடுக்காதீங்க.
சாப்பாடு கொடுக்கல, முட்டையும் கொடுக்கல,
அம்மா போ.
முட்டையும் கொடுக்கல. முட்டை வேணுமா வேணாமா?
வேணாம்.
ஆ வேணுமா?
வேணாம்.
அப்புறம் முட்டை வேணுன்ற அப்புறம் சாப்பாடு சாப்பிடணும்ல.
சாப்பாடு வேணாம்.
சரி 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 சரி, நான் முட்டையை மட்டும் கொடுக்குறேன் கணத்தோட. சரி தங்கம். ஓ,
அம்மா போகணும்.
நான் அனுப்புறேன் தங்கம். நேற்று ஏன் நீங்கள் வரல?
மீ அம்மா என்னை பிடிக்கிறா.
ஆ, அம்மா என்ன பண்றாங்க?
அம்மா என்னை வீட்டை விட மாட்டேங்கிறாங்க.
வீட்டில் விட மாட்டாங்களா? உனக்கு என்ன பண்றாங்க அம்மா?
அப்பா வீட்டை விட மாட்டேங்கிறாங்க.
அப்பாவும் அம்மாவும் நீ வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா?
அம்மா வீட்டை விட மாட்டேங்கிறாங்க. அப்பா வீட்டில் விட மாட்டேங்கிறாங்க.
ஸ்கூலுக்கு வர மாட்டீங்களா? படிக்க பிடிக்கலையா? ஏன் அப்புறம் என்ன ஆக போற? அப்புறம் எப்படி வேலை செய்வ பெருசானா?
நான் படிக்க மாட்டேன்.
படிக்க மாட்டீங்களா? படிச்சு டீச்சர் ஆக தேவையில்லையா? டாக்டர் ஆக தேவையில்லையா?
மீ எனக்கு ஊசி போடுறாங்க.
ஆ, ஊசி போடுறாங்களா?
தோட்டை எனக்கு ஊசி போடுறாங்க.
யார் ஊசி போட்டா பாப்பாவுக்கு?
தோட்டை.
ஆ,
தோட்டை.
டாக்டர் ஊசி போடுறாரா? நீ பெருசாய் டாக்டர் ஆகி டாக்டருக்கு ஊசி போடுறியா? அதுக்கு நீ என்ன பண்ணணும்? படிக்கணும்.
படிக்க மாட்டேன்.
படிக்க மாட்டீங்களா தங்கம்? ஏன் தங்கம்?
நம்ம போகணும்.
சரி அம்மாட்ட அனுப்பட்டுமா? சரி, 60 கணத்தோட.
நான் படிக்க மாட்டேன்.
படிக்க மாட்டீங்களா? அப்புறம் பெருசானா எப்படி வேலைக்கு போவ? எப்படி சம்பாதிப்ப?
நான் காத்தா பத்தனுக்கு போகணும்.
எங்க போனோம்?
காத்தா பத்தன்.
ஆ,
காத்தா பத்தன்.
காச்சா பட்டனா?
காத்தா பத்தன்.
என்ன?
காத்தி மணி அம்மா வேணாம்.
மோனிசா அம்மா வேணுமா? நீ அழுவாம இருந்தனா இப்போ நான் மோனிசா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வந்து பாப்பாவை கூட்டிட்டு போங்கன்னு சொல்லுவேன். அப்படி அழுவாம இருக்கியா? சரி, அப்படியே சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கணும்.
இன்னைக்கு ஊர்ல விட்டுட்டு போனாங்க.
அப்பா ஸ்கூல் விட்டு போயிட்டாரா? சரி விடு, அப்பா ஒரு சாக்கில் போட்டு நம்ம ரூம்ல போட்டு வச்சிடலாம். இனிமேல் பாப்பா விடுவீங்களா பாப்பா விடுவீங்களான்னு.
அப்பாக்கு பெரிய காக்க.
அப்பாவுக்கு
அப்பாவுக்கு பெரிய காக்க.
பெரிய சாக்கா வேணுமா? இந்த சின்ன சாக்கில் பத்தாதா? சரி, நான் ஒரு ஆர்டர் கொடுத்துட்றேன் சாக்கை. ஆ, அம்மாவையும் போட்டுடலாமா?
அம்மா போடாதீங்க.
அம்மா போடக்கூடாதா? அப்பா மட்டும் போட்டால் போதுமா? சரி, அம்மா மட்டும் நான் போட்டுறேன். சரி, அப்பா மட்டும் போடுறேன். சரி, இப்போ சரி, இனிமேல் பாப்பாவை ஸ்கூலில் விடாதீங்கன்னு சொல்லி சாக்கில் போட்டு ரூமில் பூட்டிடலாம். சரியா?
சரி.
சரி சரி. அப்படியே அமைதியாக இருக்கணும். நோய் நோயின்னு அழுதுட்டு இருக்கக்கூடாது, புரியுதா? நேற்று யார் உங்ககிட்ட மீட்டிங் சொன்னாங்க?
வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போங்க.
நானும் மீட்டிங் போல. நேற்று போனது பிரியா மிஸ்ஸும் ஆயாமாவுக்கு தான் மீட்டிங். நானும் ஸ்கூலுக்கு வந்தேனே. நேற்று ஸ்கூல் மதியம் வரைக்கும் இருந்துச்சே.
லீவு போடுங்க.
நான் லீவ் போட்டணுமா? நான் லீவ் போடுறேன்னா நீ இப்போ நீ நான் லீவ் போட்டால் நீ என்ன பண்ணுவ?
எனக்கு உங்களுக்கு.
நான் லீவ் போட்டால் உனக்கு லீவா? பிரியா மிஸ் வருவாங்க. நான் லீவ் போட்டாலும் பிரியா மிஸ் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, ஆயம்மா இருப்பாங்க.
நீ கரண்ட் போக மாட்டேங்குது.
ஆ?
கரண்ட் போக மாட்டேங்குது.
கரண்ட் போக மாட்டுதா? கரண்ட் போனால் எப்படி ஃபேன் வச்சு ஃபேன்லாம் போடும்?
அம்மாட்ட போனோம்.
நான் கூட எங்கள் அம்மாட்ட போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கு. என்னை கூப்பிட்டு போறியா?
மகேஷ் பிஎல்ஓ வாங்கிக்கிறீங்களான்னு கேட்குறாரு.
ஆ, ஓகேங்க மிஸ்.
அம்மாட்ட போனோம்.
அம்மாட்ட போகணுமா? ஆ, நான் உன்னை அனுப்பிவிட்றேன், சரியா? இப்போ ஒரு ரைம் சொல்லு சிரிச்சுக்கிட்டே.
2 மணிக்கு பல்லடம் போகணும். மகேஷ் கூட போய் வந்துடுறீங்களா?
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
11.
11, 12, 13, 14, 15, 19, 20.
15க்கு அடுத்தது 19, 20, அப்படி தானே? 16 இல்லை, 17 இல்லை, 18 இல்லை, 19 இல்லை.
Miss Yugashree bench.